மாசி மக நன்னாளில் இந்த திருக்கோவிலில் தெப்பக்குளத்திலிருந்து விளக்கு எடுத்து சென்று வீட்டில் வைத்து வழிபட்டால் ஒளிமயமான எதிர்காலம் உறுதி என்பது பக்தர்களின் நம்பிக்கையுடன் தெரிவிக்கும் கோயில் குறித்து இன்றைய சர்வபக்தி மையத்தில் பார்க்கலாம்.
உலக உயிர்கள் அனைத்தும் சகல வளங்களும் பெற்று வைகுண்டம் அடைய வேண்டும் என்பதற்காக ராமானுஜர் பெருமான் ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை பக்தர்களுக்கு உபதேசித்த புண்ணிய தலம்தான் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் என்ற நாமத்தோடு எழுந்தருளியுள்ளது. ஐந்து நிலை ராஜகோபுரங்களுடன் காணப்படும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பெருமாள் கோவில் முகப்பில் பிறை சூடிய பித்தன், கைலைவாழ் சித்தன், புலித்தோலை அணிந்தோன், தில்லைவாழ் கூத்தனான சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக வீற்றிருக்க, நீலமேக வண்ணன், நேரிழை நாயகன் கோலமேனி கொண்டு நின்ற, நடந்த, இருந்த, கிடந்த என நான்கு கோலங்களில் காட்சியளிக்கிறார். ஸ்ரீ சௌமிய நாராயணர் என்ற திருநாமத்தோடு பேரழகு கொண்டவராக காட்சியளிக்கும் இக்கோவில் பெருமாளின் உற்சவர் சிலை பஞ்சலோகத்தில் அமைக்கப்படாமல் தூய்மையான வெள்ளியில் தேவ சிற்பிகளால் உருவாக்கப்பட்டிருப்பது உலகில் வேறெங்கும் காண முடியாத ஒன்று. மகாவிஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக புகழப்படுகின்ற இந்த திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தில்தான் இரண்யகசிபு என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் சேர்ந்து கூடி பேசி பெருமாளின் புதிய நரசிம்ம அவதாரத்தை உருவாக்கியதாக தல புராணங்கள் கூறுகின்றன. பெருமாள் நரசிம்ம அவதாரத்தை எடுப்பதற்கு முன்பாகவே தேவர்களுக்கும் கதம்ப முனிவருக்கும் இத்தலத்தில் தனது அவதாரங்களைக் காட்டி அருளியதாக கூறப்படுகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இக்கோவில் எண்பத்தைந்து அடி உயரம் கொண்ட ராஜகோபுரத்தை கொண்டதோடு வண்ண மாடங்கள் கொண்ட திருக்கோட்டியூர் என போற்றப்படுகிறது. இத்தலத்தின் உள்ளே ஓம் நமோ நாராயணா எனும் தத்துவத்தின் அடையாளமாக அஷ்டங்க விமானத்தின் மூன்று தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கீழ்த்தளத்தில் பூலோக பெருமாள் நர்த்தன கண்ணனாகவும், முதல் தளத்தில் சயன திருக்கோலத்தோடும் மூலவர் எழுந்தருளும் கருவறையாகவும், இரண்டாம் தளத்தில் உபேந்திர நாராயணார் எழுந்தருளும் கருவறையாகவும், மூன்றாம் தளம் அமர்ந்த திருக்கோலத்தில் பரமபதநாதர் காட்சி தரும் நிலையிலும் வைகுண்ட பெருமாளாக காட்சியளிக்கிறார். மேலும் அஷ்டாங்க விமானத்தின் வடதிசையில் ஸ்ரீ நரசிம்ம ராகு கேது கிரகங்களோடு அநீதி அழிக்கும் காவலனாய் விளங்குவது சிறப்பிற்குரிய ஒன்றாகும்.
இதனோடு அழகில் ஓவியமாய், அறிவில் காவியமாய், அகிம்சை பேரொளியாய், கருணை ஆழ்கடலாய் மலர்கின்ற மங்கையான தாயார் திருமகள் நிலமகளாக குலமகளாக தனி சன்னிதானத்தில் காட்சி தருகிறாள். இத்தலத்தில் கட்டப்பட்டிருக்கும் திருக்கல்யாண மண்டபத்தில் மேற்புறமாக அமைந்துள்ள சிவன் சன்னதியில் ஸ்ரீமன் நாராயணன் மூலவராக சயன திருக்கோலத்தில் உள்ளது போலவே லிங்க திருமேனியான சிவனும் சயன கோலத்தில் அருள்வது உலகில் வேறெங்கும் காண முடியா ஒன்றாகும். நவகோள்களில் ஒருவரான புதனின் புதல்வன் புருரூப சக்கரவர்த்தியின் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக இக்கோவில் கிணற்றில் இருந்து கங்கை நதி பொங்கி வரச் செய்து அதன் மத்தியில் மகாவிஷ்ணு காட்சியளித்ததாக போற்றப்படுகிறது. இந்த கிணற்று தீர்த்தத்தில் மாசி மகத்தன்று நீராடி இத்தல பெருமாளை தரிசித்தால் நைமிசாரண்யம் தலத்தில் தவம் செய்த பயனும், கங்கை நதியில் நீராடி முக்தி பெற்ற பயனும், குரு தலத்தில் கடுகளவு தங்கம் தானம் செய்த பயனும் கிட்டும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலின் சிறப்பாக இங்கு வரும் பக்தர்கள் ஒரு அகல் விளக்கை ஆலயத்தில் வாங்கி சாமியிடம் வைத்து வீட்டிற்கு எடுத்துச் சென்று அந்த விளக்கில் ஒரு ரூபாய் காசும் துளசியும் போட்டு சிறு பெட்டியில் வைத்து மூடி பூஜை அறையில் வைத்து விடுகின்றனர். இந்த விளக்கில் திருக்கோஷ்டியூர் பெருமாளும் மகாலட்சுமியும் எழுந்தருளி இருப்பதாக நினைக்கும் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனைகளை வைத்து வழிபடுகின்றனர். இதன் பின் பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் மாசி மகத்தன்று இரவு இத்தல குளக்கரையில் நடைபெறும் தெப்ப திருவிழாவின் போது தாங்கள் வீட்டில் வைத்து வழிபட்ட அகல் விளக்குடன் மற்றொரு நெய் விளக்கில் தீபமேற்றி தெப்ப குளக்கரையில் வைத்து வழிபடுகின்றனர். அன்றைய தினம் குளமெங்கும் ஒளிரும் விளக்குகளை வைத்தே இறைவன் எந்த அளவிற்கு மனிதர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கிறார் என்பதை கண்களால் கண்டுணர முடிகிறது. மேலும் பக்தர்களால் குளக்கரையில் ஏற்பட்ட விளக்குகளை எடுத்துச் சென்று வீட்டில் வைத்து வழிபட்டால் ஒளிமயமான எதிர்காலம், குடும்ப விருத்தி, தொழில் முன்னேற்றம் போன்ற பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க இத்திருத்தலத்தில் விளக்கேற்றி வாழ்வில் ஒளி பெறுவோம், எந்நாளும் இன்புற்று வாழ்வோம். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் கலைவண்ணனுடன் கலைமாமணி நந்தகுமார்.